Ranam அறம் தவறில் ஒரு வெளிநாட்டில் இருந்து ஒர்க் பண்ணிட்டு நல்ல லெவலில் செட்டிலாக இருந்தாலும் அவரோட கனவை துரத்தி அவரோட ஆசை என்னவோ அதை நோக்கி வந்து தமிழ்நாட்டில் படம் எடுக்கிறாங்க. அது வந்து ஏதோ ஒரு நாலஞ்சு வேலைகளோட ஒரு வேலையா மாதிரி நினைக்காம அவ்வளோ ஒரு டெடிகேஷனோட பண்றாரு நம்ம மது நாகராஜன். சாதாரண விஷயம் இல்லை. சமீபத்தில் பழகினாரு. ரொம்ப நெருங்கின நெருங்கின நண்பர்கள் வட்டத்திற்குள்ள எனக்கு வந்து இன்னைக்கு மது நாகராஜன் பிரதர் இருக்காரு. மிதுன் மித்ரா அவர் வந்து என்ன சொல்லி சொல்லுவாருன்னா, முக்கால் மணி நேரம் சினிமா பற்றி பேசுவார், மிச்சம் ஒரு பத்து நிமிஷம் வந்து அவங்க ஃபேமிலி அந்த குழந்தைங்களை பற்றி பேசுவார். எப்படி வந்து அந்த குழந்தைங்களுக்கு அவர் என்ன என்ன கேர் எடுத்துக்கிறாரோ அதே கேரை வந்து சினிமாவுக்கு எடுப்பார். அந்த அளவுக்கு அவர் இது ப்ரொடக்ஷன் கம்பெனி நேமே மிதுன் மித்ரா, ட்ரிபிள் எம் மிதுன் மித்ரா மது நாகராஜன் அப்படின்னு நினைக்கிறேன். இதை தாண்டி வைபவ் பிரதரோட இருபத்தி ஐந்தாவது படம், நிறைய படம் பண்ணணும், இரநூத்தம்பது படம் பண்ணணும். வாழ்த்துக்கள். நீங்கள் இந்த படத்தோட காஸ்ட் ஆகட்டும், காஸ்டிங் ஆகட்டும், இப்போ நம்ம சரஸ் சரஸ்வதி மேனன் அவங்க எனக்கு வந்து அஸ்வின் நிறைய படங்கள் அவங்களுடைய ஒர்க் பண்ணியாச்சு. ரொம்ப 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 டேலண்டட் ஆர்டிஸ்ட். ப்ளஸ் ஒவ்வொருத்தருமே நந்திதா, அட்டகத்தி நந்திதா இருக்கட்டும், இவங்க சானியா கோப்பா இருக்கட்டும், இதெல்லாம் தாண்டி ஒரு அறிமுக இயக்குனர் அந்த படத்தை வந்து செம்ம ரேசியாக பண்ணியிருக்காரு. ஒரு என்ன சொல்றது, ஒரு ஒரு மர்டர் மிஸ்ட்ரியை ஒரு புது டைமென்ஷனில் எதிர்பார்க்க முடியாத ஒரு களத்தில் இப்படி எல்லாமே இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு திகிலோட அந்த படத்தை எடுத்துகிட்டு போயிருக்காங்க. இந்த படம் பார்த்தா படம் பார்த்த ஒவ்வொருத்தருக்குமே இப்படி ஒரு இப்படி ஒரு காலகட்டத்தில் நம்ம வாழ்கிறோமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணத்தை வந்து நமக்குள்ள விதைக்கும். அறம் தவறக்கூடாது, அறம் தவறாமல் நம்ம வாழும்போது இந்த சமுதாயத்துக்கு எந்த அளவுக்கு நன்மை பயக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு படமாக இது இருக்கும். கொஞ்சம் கூட நம்ம யோசிச்சே பார்க்க முடியாத மிகப்பெரிய சர்ப்ரைஸ் அண்ட் டேர்ன் அண்ட் ட்விஸ்டோட அறிமுக இயக்குனர் பாலாஜி கே ராஜ், சாரி சரி சரி சாரி சரி சரி பண்ணியிருக்காங்க. ரொம்ப அருமையான ரைட்டிங், ரொம்ப அருமையான ஃபில்ம் மேக்கிங், படமாகவே நல்லா நல்லா செம்ம ரேசியாக இருக்கும். நீங்கள் இந்த படம் பார்த்ததுக்கு பிறகு நமக்குள்ள நிறைய டிபேட்டை உருவாக்கும். ஒரு தரமான படத்தோட மிதுன் மித்ரா ஃபிலிம்ஸ் உள்ளே வந்திருக்காங்க. வைபவ் பிரதரோட டுவெண்ட்டி ஃபிஃப்த் ஃபில்மு. இந்த படம் வெற்றி அடையணும். மிதுன் மித்ரா ப்ரொடக்ஷன் வந்து நிறைய படம் பண்ணணும். வைபவ் பிரதர் வந்து அத்தனை படங்கள் கொடுக்கணும். இந்த இந்த இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு யங்ஸ்டர்ஸும் புதுசாக வந்திருக்க டெக்னீஷியனும் பெரிய வெற்றி வெற்றி அடைஞ்சு ஒரு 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 வருஷ கணக்கில் படம் பண்ணிக்கிட்டு இருக்க ப்ரொடக்ஷன் கம்பெனியாக இது மாறணும் அப்படிங்கிறது எல்லாம் வல்ல இறைவனை வாழ்த்தி வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் இன்னைக்கு ஃபுல் Ranam டீமோட இங்கே வந்த எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இங்கே வந்த எல்லா மீடியாவுக்கு ரொம்ப நன்றி. இந்த படத்தில் நான் ஒரு புது ரோல் பண்ணேன், ஒரு போலீஸ் ரோல். ஃபுல் Ranam டீமுக்கு கங்க்ராச்சுலேஷன்ஸ் அண்ட் நன்றி சொல்லணும். ஆஹ் நம்ம ப்ரொடியூசர் மது சார், நம்ம டைரக்டர் ஷெரீப் சார், நம்ம டிஓபி பாலாஜி சார், நம்ம executive producer Uday sir and எல்லாருக்கும் cast and crew, Vaibhav sir, Saraswathi, Nandita ma'am, Jeeva, எல்லாருக்கும் நன்றி அண்ட் கங்க்ராச்சுலேஷன்ஸ். அண்ட் நீங்கள் எல்லாம் படம் பாருங்கள் அண்ட் என்ஜாய் பண்ணுங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். ப்ரெஸ் டீம் அண்ட் ரணமோட காஸ்ட் அண்ட் க்ரூ. ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் வெயிட் பண்ணும்போது வழக்கமாக ஆக்டர்ஸ் வந்து ஆடிஷன் பண்ணிகிட்டே இருப்பாங்க, ப்ரிப்பேர் பண்ணிகிட்டே இருப்பாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நிறைய ப்ரோ நான் பண்ண ப்ராஜெக்ட்ஸ் வந்து கொஞ்சம் டிலே எல்லாம் ஆச்சு. அப்புறம் நான் ஒரு சீரீஸில் வேலை பார்த்துட்டு இருந்தேன், ஒரு க்ரியேட்டிவ் ப்ரொடியூசராக. Mostly behind the scenes work, A D work அதெல்லாம் பண்ணிட்டு இருந்தேன். அப்போவே எனக்கு தெரியாமலே என்னோட ஆடிஷன் நடந்துட்டு இருந்துச்சு. Because அந்த ப்ராஜெக்ட்ல வந்து நம்ம சினிமாட்டோகிராஃபர் பாலாஜி அண்ட் நம்ம இபி உதயனா அங்கே அங்கே அந்த செட்ல கூட வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. So <laughs> it was really interesting. இந்த படம் மட்டும் நான் வந்து அப் யாரும் அப்ரோச் பண்ணல, ஆடிஷன் பண்ணல. அவங்க தான் என்னை கூப்பிட்டுட்டு எனக்கு இந்த ரோல் கொடுத்தாங்க as as an assistant director. Easiest method acting வந்து எனக்கு, because நான் ஏற்கனவே ஒரு நாலு படத்துக்கு அசிஸ்டன்ட் டைரக்டராக வேலை பார்த்துட்டு இருக்கேன். சில நேரம் செட்டில் வந்து நான் வாக்கி டாக்கி எடுத்துகிட்டு போவேன். அவங்க சொன்னாங்க, இல்லை இல்லை மேம், அது செட் ப்ராப்பர்ட்டி, நீங்கள் வச்சுட்டு போங்க. ஸோ அந்த மாதிரி காமெடியெல்லாம் நடந்திருக்கு. ஆஹ் அதை தாண்டி I would really like to thank Sherif and Madhu sir இந்த வாய்ப்பை கொடுக்கறதுக்காக. Thank you so much.
எல்லாருக்கும் வணக்கம்.
Sorry, throat ஏதோ கொஞ்சம் விடிவி கணேஷ் மாதிரி ஆயிடுச்சு ஒரு த்ரீ ஃபோர் டேஸாக. அதுக்கு ஃபஸ்ட் எல்லோரும் மன்னிக்கணும். ஆஹ் எல்லாரும் எல்லாருக்கும் thanks சொல்லிட்டாங்க. ஸோ நான் வந்து சக்தி ப்ரோ அவருக்கு வந்து ரொம்ப thanks சொல்லணும். லாஸ்ட் படமும் பண்ணார். இந்த இந்த படமும் இப்போ தான் சொல்லிட்டு இருந்தார், நல்லா பெருசாக பண்ணலாம் அப்படின்ட்டு. அண்ட் தானியா thank you ஒரு போலீஸ் நடித்ததுக்கு. அண்ட் சரஸ் பண்ண கேரக்டர் வந்து ஆம், யாருமே ஒத்துக்கல. ஸோ பாலாஜி என்ன சொல்லி கூப்பிட்டு வந்தாருன்னு தெரியல, அவங்க நடிச்சிட்டாங்க. அண்ட் இப்போ தான் ஷரீஃப் பற்றி எனக்கு தெரியும், டைரக்டர் ஷரீஃப் பற்றி. அவர் யார்கிட்டயும் ஒர்க் பண்ணலன்ட்டு. ஆனால் என்கிட்ட கதை சொல்லும்போது ஏதோ சொன்னீங்களே, ப்ரொஃபைல் ஏதோ சொன்னார் சொன்னாங்க. பட் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. ஆப்வியஸ்லி ஷார்ட் ஃபிலிம்ஸ்லேருந்து நிறைய பேர் பெரிய இடங்கள்ல இருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் இடம் ஷரீஃப் பிடிப்பார். எங்கள் உதய் அவருக்கு எனக்கும் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் மாதிரி டெய்லி இன்னைக்கு காலைல கூட சண்டை போச்சு. And Madhu sir, welcome to Tamil cinema. இது நீங்கள் சொல்கிற மாதிரிலாம் அவ்வளோ கஷ்டம் இல்லை, ரொம்ப ஈஸி. படம் ஓடும், ஜாலியாக அடுத்த படம் எடுங்க. சக்தி சாரே வந்து பண்ணுவார். அடுத்து யாராவது விட்டுட்டா மன்னிச்சிருங்க. எல்லாரும் சாரி, எல்லாருமே வந்து அவங்கவுங்க ட்ரீம் எல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆம், எனக்கு வந்து மெயினாக வந்து மது சார் அவரோட ட்ரீம் இது, இந்த படம் வந்து பெருசாக ஓடணும் அப்படின்ட்டு. ஆம், அவர் அதான் ஃபஸ்ட்டு அந்த டைட்டில், ப்ரொடக்ஷன் டைட்டில்லாம் போட்டு பார்த்துக்கிட்டு ரொம்ப ஹாப்பியானார். ரெண்டாவது வந்து எங்கள் கேமராமேன் பாலாஜி, ஆஹ் அவங்களோட ஒய்ஃபோட மிகப்பெரிய ட்ரீம் பாலாஜி பேர் வந்து ஸ்க்ரீனில் பார்க்கணுன்ட்டு. பட் அவங்க இல்லை, இந்த படம் ஷூட் பண்ணும்போது இறந்துட்டாங்க. ஸோ அவங்களுக்காக இந்த படம் Review நீங்கள் டெஃபினட்டாக நல்லா எழுதணும். Thank you.
என்னப்பா, நான் மாஸ் பீஸ்ன்னு சொல்லிட்டேன், நீங்க வேற.
சொந்த வீட்டு கணேஷ் மாதிரி இருக்கு, நீங்கள் என்ன சொன்னீங்க?
சரி, இருபத்தஞ்சாவது படம் ஏதாவது ஸ்பெஷலா எப்படி?
அது எனக்கே தெரியல. சரி தான் சொன்னார் இருபத்தஞ்சி படம் பண்ணியிருக்கீங்கன்ட்டு. ஆம், அதுக்கப்புறம் சரி அப்படி கணக்கு போட்டு பார்த்தா எல்லாது ஒரு ஒன் டே போனது, டூ டே போனது எல்லாம் சேர்த்து போட்டு டுவெண்ட்டி ஃபைவ். சரி ஓகே நல்லா இருக்கு. Twenty fifth film, thirty six films பண்ணியிருக்கான். நான் படமாக பண்ணது டுவெண்ட்டி ஃபைவ்.
Okay, twenty fifth film வந்துட்டு உங்கள் எல்லாரும் முன்னாடி வந்து நின்று ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ இந்த படம் வந்து டெஃபினட்டாக நீங்கள் வந்து ஒரு ஒரு நல்ல ரிவ்யூஸ் டெஃபினட்டாக கொடுப்பீங்க. ஏன்னா ஒரு புதுமையான ஒரு ஒரு லைன் இந்த மாதிரி எனக்கு தெரிஞ்சு இவங்க சொன்ன மாதிரி வரல. கேட்டோன்னே ஒரு புதுசாக இருந்துச்சு. கதையை வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஷரீஃப் சொன்னப்பே தோணுச்சு எனக்கு, ஏன் இப்போ நம்ம சீரியஸ் எதுக்கு, நம்ம யூஸ்வல் காமெடியாக பண்ணலாமேன்ட்டு. இல்லை நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். ரெண்டு மூணு பெரிய டைரக்டர் பேர்லாம் சொன்னார். நான் அவங்ககிட்ட வந்து வரேன்ட்டு, ஓ பயங்கரமாக இருக்குன்னு பார்த்தா இப்போ தான் தெரியுது இவர் வந்து ஷார்ட் ஃபிலிம்ஸ்லேருந்து வராங்க. So thank you. So உங்களோட சப்போர்ட் என்றைக்குமே எனக்கு இருக்குது. நீங்கள் டெஃபினட்டாக இந்த படத்தை வந்து பெருசாக சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். அண்டு தாசரதி ரொம்ப இம்பார்ட்டன்ட் ரோல் பண்ணியிருக்காரு. அண்ணன் அண்ணன் வந்து
படத்தோட வருவாங்க, படத்தோட டீம் எல்லாரும்.
சூப்பராக எல்லாரும் ஓகே. ஸோ எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. And thank you thank you.
படத்துல மூணு ஹீரோயின் இருக்காங்கல்ல,
இங்கே வாங்க. திரும்ப படத்தில் மூணு ஹீரோயின். ஆமாம், தானியா, சரஸ், நந்திதா.
நந்திதா
ஆமாம்,
யார் ரொம்ப க்ளோஸ் உங்களுக்கு?
எனக்கா மூணு பேரும் ரெண்டு பேரும் க்ளோஸ் தான். ஏன்னா நந்திதா வரல, அதனால இவங்க ரெண்டு பேரும் க்ளோஸ் தான். இப்போது என்கிட்ட சரஸ் நம்பர் இல்லை, தானியா நம்பர் இருக்குது. ஸோ ஓகே,
சரஸ் நம்பர் நீங்க கேட்டீங்களா?
அதான் அவங்க தரல.
சரஸ் மைக்கு கொடுங்க. இப்படி வரல. ஷூட்டிங் முடிச்சு கேட்டீங்களா? ஷூட்டிங் போறதுக்கு முன்னாடி கேட்டீங்களா?
இல்லை, ஷூட்டிங் டைம்ல தான். நான் ஆக்சுவலி எதுக்கு சரஸ் நம்பர் கேட்டேன்னா,
Vaibhav, we've texted.
Sorry,
We've texted on WhatsApp.
ஓ ஏன் நான் ஏன் கேட்டேன்னு சொல்ல வரேன். நான் வந்து சரஸ் பாண்டியன் வந்து ராஜீவ் மேனன் சாரோட டாட்டர். ஸோ அவங்க அப்பாவோட பேசுறதுக்கு சில இந்த ஃபோட்டோகிராஃபி விஷயங்கள்லாம் வந்து தெரியணும், எப்படி ஸ்க்ரீனில் வந்து இந்த பேட் சைட் குட் சைட்லாம் வந்து கேட்டுக்கலாம்னு சொல்லிட்டு தான் நம்பர் கேட்டேன். மற்றபடி நீங்கள் எதுவும் நினச்சிக்காதீங்க.
இல்ல நம்புற மாதிரி இல்ல. இருங்க, எங்க மக்கள் உங்களை கேள்வி கேட்பாங்க. நீங்க நீங்க இப்போ உட்காரலாம்.
கண்டிப்பாக.
எங்க மக்கள் இப்போ உங்களை கேள்வி கேட்பாங்க. மைக்கு கொடுங்கப்பா, பரபரப்பா ஒரு நாலு கேள்வி கேளுங்க வைபவ் கிட்ட இருந்து.
வைபவ் வைபவ் ஜி வைபவ் ஜி ஹீரோ இங்க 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 இல்ல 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 டைரக்டர் வந்து சொன்னாரு,
ஓகே ஓகே.
முப்பத்தி ஆறு படம் பண்ணீங்கன்னு சொன்னாரு. பட் ஆனால் நீங்க பேசும்போது உங்க கண்ணு கொஞ்சம் இதுவாயிடுச்சு, கலங்கி இருந்துச்சு ஒருத்தர் சொல்லும் போது. ஸோ இது டுவெண்ட்டி ஃபிஃப்த் மூவின்னு சொல்லியிருக்கீங்க, பேர் வந்து Ranam.
Ranam
இது உங்களுக்கு ரணமாவே இருக்குமா இல்லை ஆடி மகிழ்ச்சியை உங்களுக்கு கொண்டு வரும்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பா. ஒரு ஒரு சொன்ன மாதிரி வந்து இந்த மாதிரி ஸ்கிரிப்ட் எனக்கு தெரிஞ்சு இது வரல வரல. ரொம்ப
Tamil Cinema?
இந்தியா Tamil Cinema சினிமாலே வரல, Tamil Cinema வில் வரல. ஸோ டெஃபினட்டாக வந்து இது வந்து ரொம்ப ஹார்ட் ஹிட்டிங்காக இருக்கும். ஓ இப்படி ஒன்று இருக்கா அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. அதில் நிறைய ஃபீமேல் கேரக்டர்ஸ் தான் வந்து இந்த படத்தை வந்து எலிவேட் பண்ணுறது. ஸோ நான் ஒரு சின்னதாக ஒரு சப்போர்ட்டிங் மாதிரி இருக்கும் அந்த படத்தில்.
எப்பயுமே ஒன்று இருந்தாவே பயங்கரமாக கலாச்சி கலகலப்பாக கொண்டு போயிடுவீங்க.
அது அது வேற டீம்.
மூணு மூணு ஹீரோயின் வேற, இல்லை சைலண்ட் ஆக்கி வச்சிருக்காங்க, சரக்கு வேற போட்டுனுக்குறீங்க, மூணுமே கிடைக்கல.
அதுதான் ஒரு ஹீரோயின் வந்து ஒரு மூணு நாள் தான் ஷூட்டிங் இவங்க, அதுக்கப்புறம் காணோம். திருப்பி சரக்கு அடிக்கிற சீன் போயிட்டேன். இவங்க வந்து போலீஸு, அவங்க வந்து ஒரு மதர் கேரக்டர். ஸோ ஹீரோயின் அந்த மாதிரி ஹீரோ ஹீரோயின் அந்த டியூட் அந்த மாதிரிலாம் இல்லாமல் ஒரு ஒரு டோட்டலாக ஒரு டிஃப்ரெண்ட் ஜானர் இருக்கும் படம்.
சார் வேற வேற டீம் நீங்க சொல்லிட்டீங்க, அப்ப நீங்க அதை பத்தி சொல்லி ஆகணும். தளபதி அறுபத்தெட்டு
ஆ ஷூட்டிங் போயிட்டு இருக்குங்க, நல்லா நல்லா போயிட்டு இருக்கு.
உங்க ரோல் என்ன சார்?
அதுதான் ஆக்சுவலி நீ நீங்கள் கரெக்டாக கேட்டீங்க. முந்தானே தான் வந்துட்டு ஒரு ஏதோ ஒரு சீக்வன்ஸ் ஒன்று எடுத்துகிட்டு இருந்தாங்க. எடுத்துகிட்டு இருக்கும்போது அது vijay சார் கேட்டார், ஸோ வந்து இப்போ வைபவ் இவனை எனக்கு தெரியும் இல்லை ஆல்ரெடி. ஆமாம்மா, நீங்கள் அந்த சீனில் வந்து பார்த்ததுக்கப்புறம் இவனை நீங்கள் பார்த்தது உங்களுக்கு ஒரு மாதிரி தெரியும் அப்படின்ட்டு அப்படியே பிளாங்காக நின்றுட்டு இருந்தேன் நான். பிரபு வந்துட்டு பயங்கரமாக சொல்லிட்டு இருந்தார் இந்த மாதிரி, ஆமாண்ணே அது இங்கே வந்து இதுக்கப்புறம் அது போய் இதுக்கப்புறம் அப்படின்னு கரெக்டாக இவனை நீங்கள் பார்க்குறீங்கன்ற மாதிரி ஏதோ சொன்னார். பிளாங்காக இருந்தேன். vijay சார் வந்து என்னடா பார்க்குறேன்னாரு. இல்லை உங்களுக்கு கதை தெரியும், நீங்கள் என்ன டவுட் கேட்கலாம், எனக்கு ஒன்றுமே தெரியாது, நான் என்ன கேட்குறது. ஏ இவ்வளோ நாள் ஷூட்டிங் பண்ணி கதை இல்லைன்னா எப்படி அப்படின்னு. பிரபு டே நீ வாங்குறா, நீ என்ன சும்மா இரிட்டேட் பண்ணுறேன்ட்டு. ஸோ அந்த அளவுக்கு தான் எனக்கு கதை தெரியும். பட்டு ஒன்று தெரியும், பயங்கரமாக வருது.
இல்ல, அது அதுல ஒரு டவுட் இருக்கு. அதுலயுமே தளபதி சாரோட உங்களுக்கு அதிகமான ஹீரோயின்ஸ் பேர் இருக்கா?
இல்லை
அதே மாதிரி ரஜினி சார் படத்துலயும் நடிக்கிறதா சொன்னாங்க,
எந்த படம்
கேள்விப்பட்டேன் சார்.
நீங்கள் சொன்னது உண்மையாகட்டும், தெரியல, அந்த மாதிரி எதுவும் இல்லை.
சரி, நெக்ஸ்ட் யாராச்சும் ரெண்டு கொஸ்டின் மட்டும் கேளுங்களேன், டைம் இல்லை.
அப்படி இல்லை, ஓரளவுக்கு சொல்ல venkatprabhu ஃபர்ஸ்ட்லேருந்தே அவர் கதை சொன்னதில்லை இது வரலும். கேட்டால் வந்து எனக்கே தெரியலடா அப்படின்னு தான் சொல்லுவார் அவர். அதே மாதிரி வந்து இப்போ வந்து பெரிய படம் பண்ணுறதுனால வந்துட்டு ஓ உனக்கு கதையெல்லாம் தெரியணுமா அப்படின்னு சொல்லி தான் கேட்குறாரு. ஃபர்ஸ்ட்லேருந்து சரோஜாலேருந்து வந்து இது வரலும் கதை சொன்னதில்லை. சரோஜாலாம் நடிக்கும் போதெல்லாம் வந்து ஓடிக்கிட்டே இருப்போம் நைட். ஆனால் திருப்பி வந்து ஈவினிங் ஷூட்டிங் போகும்போது சரண் சார் நான் எல்லாம் கேட்கும்போது இன்னைக்கு என்ன இருக்கும், அதே தான்டா ஓட்டு மேலே ஓடி அங்கேருந்து இங்கே இங்கே நாங்கள் ஓடிக்கிட்டே இருப்போம், காலையில் விட்டுருவாங்க, போயிட்டு திருப்பி நாளைக்கு வந்து ஓடலாம் அப்படின்னு இருக்கும். ஸோ படம் பார்த்தா தான் தெரியும் ஜென்ரலாக venkatprabhu படம்லாம்.
வைபவ், உங்க வீட்டுல உங்க அண்ணன் பெரிய ஒரு மாஸ் வில்லனா இருக்காரு. இந்த வண்டி வரும்போது பிக்கப், உங்களுக்கு வண்டி பிக்கப் பண்ண வருமா இல்ல அவருக்கு வருமா?
ஆ அல்ல அது அது ஆச்சு, ரீசெண்டாக ஆச்சு. கொஞ்ச நாள் நடுவில் அப்படியே வந்து சும்மா வீட்டில் உட்காந்து டிவி பார்க்கும்போது வந்து கார் வந்திருக்குன்னாங்க.
யார் வந்திருக்கா, நம்மளுக்கு யாரும் சொல்லவே இல்லையா அப்படின்னு பார்த்துட்டு இருந்தேன். சரி, ஒரு ஒரு நம்பிக்கையில தான் போனேன். யாரோ ஒருத்தர் அடிச்சாரு, ஒரு கதை சொல்லணுன்ட்டு. அவரு வந்திருப்பார் போல இருக்கு அப்படின்னு கீழே போனேன். பார்த்தா இவன் மேக்கப் கிட்லாம் எடுத்துக்கிட்டு ஷூட்டிங் போயிட்டு இருந்தான். இன்னும் மாறிடுச்சு. கொஞ்ச நேரம் அவன் இதெல்லாம் நான் சொல்லிட்டு போவேன், இல்லை நான் ஷூட்டிங் போகிறேன் கொஞ்சம் இந்த வேலைலாம் பாருன்ட்டு. அவன் சொல்லிட்டு போனான், இந்த மாதிரி இந்த இவங்கெல்லாம் வருவாங்க, கொஞ்சம் பார்த்து அந்த பில்லாம் செட்டில் பண்ணி நான் ஷூட்டிங் போயிட்டு வரேன். எந்த படம்னா எல்லாம் பெரிய படம் சொல்லிட்டு இருப்பான்.
ம்
ஸோ அதனால் கொஞ்சம் அடக்கி வைக்கிறேன் அவனை இப்போ இனிமேல்.
தானியா ஹோப், சரஸ்வதி ரெண்டு பேரும் கொஞ்சம் சொல்லுங்களேன். வைபவ் கூட ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் என்ன கொஞ்சம் சொல்லுங்க. நமக்கு அதை விட்டா வேற என்ன?
ஸோ உங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு? ஜென்ரலி வைபவ்னா வந்துட்டு ஜாலியாக
இவங்களுக்கு லாங்குவேஜ் ப்ராப்ளம் வேற இருக்கு. ஸோ எப்படி மேனேஜ் பண்ணாங்க அதெல்லாம் கேளுங்க.
இல்லை இல்லை
ம்
ஓகே, இப்போ பேன் இண்டியன் ஃபிலிம்ஸ் தானே எல்லாம் புரியும் அவங்களுக்கு. ஸோ ஊதாரித்தனமாக அந்த மாதிரி சுற்றிட்டு இருக்கிற guy Vaibhav is like that. So first time you seeing is a very serious character தெரியுமா? ஓகே, உங்களுக்கு எப்படி இருந்துச்சு பார்த்த உடனே வந்துட்டு?
எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப நல்லா இருந்துச்சு. நீங்கள் செட்டில் ரொம்ப காமாக பேஷண்ட்டாக இருக்காங்க.
காமா இருந்தாரா?
Gamma patient. Okay sir. So how is your father? How is dad? Fine.
ஏ, அவங்களுக்கும் தமிழ் தெரியும், நீங்க தமிழ்ல பேசலாம்.
இல்லை கேட்டேன்.
நல்லா இருக்காங்க. ஆக்சுவலி நம்ம சாங் ரொம்ப பிடிச்சிருக்கு, பொல்லாத குருவி.
Nice.
Yeah,
So how was your feeling இந்த இந்த படம் வந்து வைபவ் பண்ண?
நான் நான் எப்பவுமே யோசிப்பேன் இந்த ரொமான்டிக் காமெடிஸ்.
இந்த மூஞ்செல்லாம் ஏன் நடிக்குது அந்த மாதிரியா
இல்ல இல்ல இல்ல, அப்படியெல்லாம் இல்ல. நான்
நினச்சிருப்பாங்க.
இல்ல இல்ல, மாண்டாஜ் மாண்டாஜ் மாண்டேஜ் சாங்ல வந்து நம்ம you know they'll be laughing, slow மோஷன்ல பேசிட்டு ஏதோ இன்ட்ராக்ஷன் பண்ணிட்டே இருக்கணும். அப்போ என்ன பேசிட்டு இருப்பாங்க நான் யோசிச்சுட்டே இருப்பேன். டின்னர் சாப்பிட்டீங்களா, இது பண்ணீங்களா, அந்த தாண்டி ஏதோ சொல்லிட்டே இருப்பாங்க. நேச்சுரலா நான் சிரிச்சுட்டே இருந்தேன். ஸோ அது அதுக்காக ரொம்ப thanks உங்க காமெடிக்காக.
Thank you.
Vaibhav base பேசுறது உங்களுக்கு புரிஞ்சுதா ஃபைனலி?
ஆமா, அவங்க ஆக்சுவலி சிரிச்சுட்டே பேசுவாங்க. எப்போ ஷாட் முடிய போகுது, எப்போ வீட்டுக்கு போகலாம், சரியா இன்னும் கொஞ்சம் நேரம் தான்.
அப்படியா? அப்படியா?
So it's really fun working with you. நான் வந்து ஆக்சுவலி அவங்களோட ஃபேன், அடியே எஸ் மது சாங்லேருந்து.
ஓ ஓகே.
ஸோ நான் சொல்லிட்டே இருப்பேன் அவங்க ஃபேவரட் சாங். அவங்க சொன்னாங்க யாருமே அந்த பாட்டு கேட்கவே இல்லை, நீங்க ஏன் அவ்வளோ என்ஜாய் பண்றீங்க? இல்லை.
இன்னும் நிறைய உண்மை வருது, சொல்லுங்க சொல்லுங்க.
ஆமாங்க, ஒரு ரீசெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் இப்போ சொன்னவங்க தான் ஞாபகம் வருது. அவர் அமெரிக்காவில் நாசால ஒரு சயின்டிஸ்ட்டு.
ம் சரி, ஓகே.
அவர் அவங்க ஒய்ஃப் வந்து சாரி அவர் வந்து ஒரு மிகப்பெரிய ஹார்ட் சர்ஜன் யூஎஸில்.
ம்
அவங்க ஒய்ஃப் வந்துட்டு நாசால சயின்டிஸ்ட்டு. ஒரு பார்ட்டியில் மீட் பண்ணேன்.
ம்
அவங்க வந்து உங்களால் தாங்க நாங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணோம், ரொம்ப உங்களால்.
ஐயோ.
நான் என்ன என்னங்க பண்ணேன் அப்படியே ஏதாவது மேதமான்னு பார்த்தீங்களா? நான் இல்லை இல்லை, ஒரு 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 சாங் கேட்டு நாங்கள் லவ்ல விழுந்து நாங்கள் வந்து இன்னைக்கு ஒரு ஹாப்பியாக இருக்கணும் அந்த சாங் தான் அப்படின்ட்டு இந்த சாங் எங்களுக்காக ஆடுங்கன்னு சொல்லி ப்ளே பண்ணாங்க.
ம் ஓ ஓகே, அந்த அளவு ரீச் ஆயிருக்கு.
ஒரு கெஸ்ஸு, நீங்கள் ஒரே ஒரு பாட்டு உங்களுக்கு பிடிச்ச ஏதாவது எந்த எதாவது சொல்லுங்களேன்.
ஐயோ,
சும்மா ஏதாவது ஒன்று சொல்லுங்க. யாரும் எதிர் நானும் ஷாக் ஆயிட்டேன் நான். அந்த மாதிரி ஒரு சாங்.
தெரியல, நீங்களே சொல்லிடுங்க ஏதாவது ஒரு பாட்டு.
கோடானு கோடி.
இல்லை, ஹலோ நான் போய் பேசல, vijay சேதுபதி பாடியிருப்பார் மச்சான் மல்ச்சான்னு ஒரு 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 மாஸ் பாட்டு.
ஆமா ஆமா,
அந்த பாட்டு போட்டு இதனால தான் நாங்கள் ஒன்று சேர்ந்து யூஎஸ்ல இப்போ சந்தோஷமா இருக்கோம். நாங்கள் எப்படி இருக்கோம் என் நிலைமை?
அப்படியா? ஒரு நிமிஷம் மிரண்டு போயிட்டீங்களா?
அவரு அவர் பெரிய ஹார்ட் சர்ஜன், இவங்க நாசா சயின்டிஸ்ட், எந்த பாட்டு சேர்ந்துருக்காங்க பாருங்க.
அவ்வளவு பெரிய ரிலாக்ஸ் கொடுத்துருக்கோம் உங்க பாட்டு.
நான் ஓடிட்டேன் பார்ட்டில இருந்து.